Welcome to LAdiO YouTube channel. New arrivals ஒன்று ஒன்று பார்த்துடலாமா? இதெல்லாம் அழகான க்யூட்டான dollar chains, short dollar chain, அதாவது நெக் லெவலில் தான் இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து செஸ்ட் லெவலில் இருக்கிற லென்த்தியான டாலர் செயின்ஸ் காட்டுவேன். இது பால் செயின். பால் டிசைன் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிற டிசைன். ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் தங்க மாதிரியே இருக்கும். இதெல்லாம் இன்னும் ஆர்டிஃபிஷியலில் வர ஸ்டார்ட் ஆகவே இல்லை. நம்ம தான் லேடியோவில் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோம். பால் செயின்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு பால் அடிச்சிங்கன்னா அதெல்லாம் வரும். ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளுங்க. 500 ரேஞ்சில் தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருந்தாலுமே ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இதுவும் எகெயின் டாலர் செயின் ஷார்ட்டு. இது பால் செயின்லேயே 3 லேயர் வச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும், லென்த்தியாகவும் இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிறதாங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர். நம்ம லேடியோவுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த கலெக்ஷன் வேணும்னு ஒரு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டைப் பண்ணியோ போட்டிங்கன்னா போதும், நாங்கள் அந்த கலெக்ஷன் சென்ட் பண்ணி விட்டுருவோம். வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், www.ladio.in. அதுக்கும் விசிட் பண்ணி கோல்டு கவரிங்னு ஒரு கேட்டகரி இருக்குது. டேரெக்டாக கூட நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஷாப் தஞ்சாவூரில் இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்திங்கன்னா திருவையாறுங்கிற ஊரில் இருக்குது. எப்போ விசிட் பண்ணாலும் எங்கள் ஷாப்பில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷனுக்கு கூகுளில் போயிட்டு லேடியோ ஜுவல்லரி தஞ்சாவூர்னு டைப் பண்ணிங்கன்னா டேரக்ஷன்ஸ் வரும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஐம்பொன் டாலர் செயின்ஸ், லென்த்தியான ஃபுல் ஐம்பொன் ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரியான லோட்டஸ் பேட்டர்ன் டாலர் செயின்ஸ். இது வந்து எந்த உருவமும் இல்லாத மாதிரியான ஒரு டாலர். இது வந்து எகெயின் வந்து ஒரு லீஃபோ இல்லை ஹார்ட் ஷேப் அந்த மாதிரியான டாலர். இது பார்த்திங்கன்னா முகப்பும் இருக்கும், டாலரும் இருக்கும். இதுவும் லோட்டஸ் அப்படி தான், முகப்பும் இருக்கும் டாலரும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பேர்டோட விங்ஸ் மாதிரியான ஒரு டாலர் செயின். அடுத்து ஒரு அன்னப்பறவை மாதிரி சின்ன டாலர், ஐம்பொன்னில் ஐம்பொன் ஸ்டோன்ஸ் வச்சு பட்டை செயின் கொடுத்த மாதிரி. இது எகைன் ஷார்ட் டால்ஃபின் மாதிரியான ஒரு டாலர் செயின். இது ஃபிஷ்ஷு. இதெல்லாம் நம்ம கோல்டில் பார்த்துருப்போம் இல்லையா, அதையும் நம்ம கவரிங்கில் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது லக்ஷ்மி. இது இந்த மாதிரி ஃபியூ டிசைன்ஸ்க்கு மட்டும் பேக் செயின் வரும். ஏன்னா கழுத்து இந்த வேல் பாருங்கள், இதெல்லாம் கழுத்தை ஒட்டி நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். பேக் செயினில் லாஸ்ட்டு ஹூக்கில் போட்டிங்கன்னா இது ஒரு ஷார்ட் டாலர் செயின் மாதிரியும் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஒரு பிள்ளையார் வச்ச மாதிரியான அழகான ஃபார்மிங்கில் ஒரு டாலர். இதுவும் ஃபார்மிங்கில் முருகர் திருக்கோயிலை ரெப்ளிகா பண்ண மாதிரி ஒரு டிசைன். இதுவுமே ஃபார்மிங்கில் ஒரு பிள்ளையார் டாலர் செயின். வேல், அழகான மயில் ரெண்டும் கலந்து இருக்கிற மாதிரி. இது வந்து ஓம். நீங்கள் உங்கள்கிட்ட தங்க செயின் இருந்துச்சுன்னா எங்ககிட்ட செயின் வாங்கி இந்த டாலரை நீங்கள் கழட்டி அதில் கூட போட்டுக்க முடியும். கழட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் டாலர். இது உங்கள் கோல்டுக்குமே கோல்டு கலர்லேயே அப்படியே எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே ஃபிட் ஆகும். ஜீசஸ் கிரைஸ்டோட அந்த கிராஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் கிராஸ் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
இதெல்லாம் வந்து அழகான ஒரு உருவமே இல்லாத ஐம்பொன் டாலர் செயின்ஸ், தாமரை மாதிரி இருக்குது. இது again two peacocks facing opposite to each அதருங்கிற மாதிரி. இது ஒரு பீகாக் அதோட தோகை விரிச்சிருக்கிற மாதிரி. இது ரொம்ப கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பீஸ் சோல்ட் ஆகி ரீஸ்டாக்கும் இப்போ பண்ணியிருக்கிறோம். அழகாக Lakshmi design with full white ஸ்டோன்ஸில். இது எகைன் லக்ஷ்மி ஐம்பொன் டாலரும் முகப்பும் வந்துடும். இது சங்கு பேட்டர்ன், ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப பட்டை செயின் கொடுத்துருக்குறோம். இது ஓம், இதுவும் கஜலக்ஷ்மி, ரெண்டு பக்கமும் யானை வந்துடும். இது Lakshmi multi colour stones, AD stones வந்துடும். கீழே இருக்கிறதெல்லாம் ஐம்பொன் கல், நடுவில் இருக்கிறதெல்லாம் ஏடி. ஐம்பொன் கல்ங்கிறது பெருசு பெருசாக இருக்கிறது. இது வந்து திருமாங்கல்யம்ங்க. இதுவே நாங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்டைலில் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஹிந்து ஸ்டைல்லேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது கிறிஸ்டியனோட தாலி, நடுவில் ஹார்ட் வரும், ரெண்டு பக்கமும் வெறும் மேங்கோ லீஃப் தான் வரும். இது முகப்பு செயின், பால்ஸ் வச்ச மாதிரி, பால்ஸ்லேயே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான முகப்பு செயின். ஹார்ட் வச்ச மாதிரி முகப்பு செயின். இது ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரியான முகப்பு செயின். இது வந்து ஒரு லக்ஷ்மி முகப்பு செயின், 2 in 1. திரும்பினாலுமே லக்ஷ்மி இருக்கும். ஸோ அதனால் இது திரும்பிக்குங்கிற கஷ்டம் வேணாம், எப்படி பண்ணாலுமே அழகாக இருக்கும். இது $5 வச்ச மாதிரியான செயின். ஸோ எங்கள் ஷாப் தஞ்சாவூரில் இருக்குங்க. டெய்லி அவ்வளோ கஸ்டமர்ஸ் விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தஞ்சாவூருக்கு. இப்போ தான் கொஞ்சம் நாங்கள் வந்து ஷாப்க்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். முன்னாடி இங்கே இந்த ஆன்லைன் ஆர்டர்ஸ் மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் ஒரு ப்ராப்பர் ஷாப்பாக மாற்றிருக்கிறோம். கண்டிப்பாக எங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். See you in the next video. Bye.